ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாறை மீன் கட்டிங். ஓகே, பாறை மீன் எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேயா? எல்லா மீனும் நம்ம கட் பண்ணுறதுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் நமக்கு முக்கியமானது. அது தெரிஞ்சிருந்தால் ரொம்ப ஈஸியாக ஃபிஷ் கட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஃபிஷ் மார்க்கெட்டில் நாங்கள் போன நேரத்தில் இந்த அண்ணா வந்து எப்படி இந்த ஃபிஷ்ஷை கட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த சைடில் அந்த நைஃபை வச்சு அழகாக நீட்டாக கட் பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உள்ள டிப்ஸு நமக்கு தெரிஞ்சதுன்னா ஈஸியாக அந்த ஒரு ஃபுல் மீனையே நம்ம வாங்கி அழகாக கட் பண்ணலாம். ஓகேயா? பாறை மீன் வந்து எப்போதுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாறை மீனை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ் வந்து அதில் இருக்குது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் இந்த பாறை மீனை அடிக்கடி சமையலில் சேர்த்து கொள்ளலாம். இந்த பாறை மீனில் வந்து கலோரிகள் குறைவாக உள்ளன. இந்த பாறை மீன்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் கால்சியம் டேப்லெட்ஸ் வந்து தயாரிக்கப்படுகிறது. ஓகேயா? கால்சியம் மாத்திரைகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஃபிஷ்ஷில் வந்து வைட்டமின் ஏ, டி, B12 இருப்பதால் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. 100 கிராம் பாறை மீனில் புரோட்டீன் 20.9 கிராம், ஃபேட் 10.5 கிராம், சாம்பல் சத்து 1.9 கிராம், நீர் சத்து 66.70 கிராம் இருக்கிறது. வைட்டமின் ஏ இந்த மீனில் இருக்கிறதால கண்களுக்கு ரொம்ப நல்லது. 2 நாள் ஃபிஷ்ஷு சாப்பிட்டு வந்தால், 2 நாள் பாறை மீன் சாப்பிட்டு வந்தால் கண் சம்பந்தமான நோய்கள் சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி மாவட்ட பீப்புளை எடுத்துக்கிட்டோன்னா டெய்லி அவங்க வீட்டில் வந்து ஃபிஷ் வாங்குவாங்க, ஃபிஷ் வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே, கன்னியாகுமரி பீப்புள் வந்து டெய்லி மீன் சாப்பிடுவாங்க. அதை போல் அடிக்கடி வந்து நீங்களும் எல்லாரும் டெய்லி மீன் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது உடலுக்கு. ஒரு ஹெல்த்தியான உடம்பு வந்து நமக்கு கிடைக்கும் ஃபிஷ் சாப்பிடுறதுனால. ஸோ ஃபிஷ் வந்து அடிக்கடி யூஸ் பண்ணிக்கோங்க உங்கள் உணவில். ஃபிஷ் எப்படி அழகாக கட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for.